தொடர்வது விரிவான செய்திகள்.
அருகம்பை பகுதியில் தாக்குதல் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ள மூவரையும் விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இவ்வாறு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளவர்களில் மாலைதீவு பிரஜை ஒருவரும் அடங்குவதாக தெரிவிக்கப்படுகிறது. சந்தேக நபர்கள் நேற்று கொழும்பு மேலதிக நீதவான் வசன் அமரசேன முன்னிலையில் பிரசன்னப்படுத்தப்பட்டதை அடுத்து இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தேசிய அடையாள அட்டை விண்ணப்பத்துடன் தேவையான ஆவணங்களை சமர்ப்பிக்க தவறியதால் அதனை பெற முடியாத நிலையில் உள்ளவர்கள் உரிய ஆவணங்களை சமர்ப்பிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. அதற்கமைய புதிய அடையாள அட்டை பெறப்பட்டால் வயதை நிரூபிக்க பிறப்புச் சான்றிதழ் அவசியம் என ஆட்பதிவு திணைக்களத்தின் ஆணையாளர் நாயகம் MSP Suriyapperuma தெரிவித்துள்ளார். தொலைந்து போன அடையாள அட்டையை மீண்டும் பெற காத்திருப்பவர்கள் பெயர் மற்றும் தங்கள் முகவரி மாற்றப்பட்டிருந்தால் அதற்கான காரணத்தையும் ஏற்கனவே உள்ள அடையாள அட்டை தொலைந்ததற்கான சரியான காரணத்தை குறிப்பிட்டு போலீஸ் அறிக்கையுடன் திணைக்களத்துக்கு வர வேண்டும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை புதிய டிஜிட்டல் அடையாள அட்டையை வழங்குவதற்கான செயல்முறை தற்போது இறுதிக்கட்டத்தில் உள்ளதாக ஆட்பதிவு திணைக்களத்தின் ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். இந்த நடவடிக்கைகளை எவ்வாறு மேற்கொள்வது என்பது குறித்து கிராம அலுவலர்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் எதிர்காலத்தில் பொதுமக்களுக்கு துண்டு பிரசுரங்கள் விநியோகிக்கப்படும் எனவும் ஆணையாளர் நாயகம் மேலும் தெரிவித்துள்ளார். மின்சார கட்டணம் 20 வீதத்தால் குறைக்கப்பட்டுள்ளதாக மின்சக்தி மற்றும் எரிசக்தி துறை அமைச்சர் குமார ஜெயக்கொடி தெரிவித்துள்ளார். மின்சார கட்டணம் சுமார் 20 வீதத்தால் குறைக்கப்பட வேண்டும் என்ற பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவின் பரிந்துரையை அமைச்சு ஏற்றுக்கொள்வதாகவும் இதன்படி மின்சார கட்டணம் குறைக்கப்படும் செய்தியை மகிழ்ச்சியுடன் தெரிவிப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதன்படி நேற்று நள்ளிரவு 12 மணி முதல் குறைக்கப்பட்ட மின்சார கட்டணம் நடைமுறைக்கு வரும் என்று அமைச்சர் விசேட அறிக்கையொன்றினூடாக அறிவித்துள்ளார். இதன் மூலம் நாட்டின் அனைத்து மக்களும், குறிப்பாக ஹோட்டல் துறையினரும் தொழிலதிபர்களும் பெரிதும் பயனடைவார்கள் என்று நம்புவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். மின்சார கட்டணத்தில் ஏற்பட்டுள்ள இந்த குறிப்பிடத்தக்க குறைப்பு மக்களுக்கு பெரும் நிவாரணமாக இருக்கும் என்று தாம் நம்புவதாக அமைச்சர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் சுட்டிக்காட்டியுள்ளார். மின் கட்டண திருத்தம் தொடர்பான பரிந்துரைகள் நிச்சயம் கவனத்தில் கொள்ளப்பட்டு செயற்படுத்தப்படும் என்று மின்சக்தி மற்றும் எரிசக்தித்துறை அமைச்சர் குமார ஜெயக்கொடி தெரிவித்துள்ளார். மின் கட்டணத்தில் திருத்தம் மேற்கொள்வது தொடர்பான பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் பரிந்துரைகள் நிச்சயம் கருத்தில் கொள்ளப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இத்துடன் செய்திகள் நிறைவுக்கு வருகின்றன. மற்றும் ஒரு செய்தியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் தாஜுதீன் ரைஸ்.